கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட நம் ஆண்டவரை கூடி ஆராதிக்கும்படியாய் கர்த்தர் நமக்கு நல்ல பாக்கியத்தை இந்த ஆகஸ்ட் மாதத்துல ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆண்டவருக்கு எத்தனை நன்றி சொன்னாலும் போதாது. இந்த மாதம் முழுவதுமாய் இந்த இருபத்தைந்து நாட்களும் ஆண்டவர் நம்முடைய கண்ணின்மணி போல பாதுகாத்தார். ஆண்டவருக்கு கொடான கொடி நன்றி செலுத்துவோம். இன்னைக்கு நம்ம வாசித்ததான சங்கீத பகுதியிலிருந்து ஒரு சில வசனங்கள் மூலமாக தேவன் நம்மோடு பேசுவாராக. சங்கீதம் நூற்றி முப்பதுல நம்ம பார்த்தோம், கர்த்தாவே ஆழங்களிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன் என்று பார்க்கிறோம். இங்க தனது ஆழமான அக்கிரமங்களில தன்னால ஒன்றும் செய்ய முடியாத ஒரு நிலைமையில, ஒரு சூழ்நிலையில ஆண்டவரை நோக்கி ஏறெடுக்கிறதான ஒரு ஜெபத்தை இங்க நம்ம பார்க்கிறோம். இந்த ஆழம் அப்படின்னு சொல்லப்பட்டது என்ன அப்படின்னா, ஒரு மனுஷன் ஆழத்துக்குள்ள விழுந்துட்டான் அப்படின்னா அவனை தூக்குறதற்கு யாராவது ஒருத்தர் நிச்சயமா வேணும். யாருடைய உதவி இல்லாம இந்த ஆழமான அந்த குழியில இருந்து அவனால மீண்டு வர முடியாது. இங்க அதைத்தான் பார்க்கிறோம். இங்க ஆழம் அப்படின்னு சொல்லும் பொழுது பாவ வாழ்க்கை, ஒரு பாவ வாழ்க்கையிலிருந்து ஆண்டவரே நான் உங்களை நோக்கி நான் கூப்பிடுகிறேன் ஆண்டவரே, என்னை நீங்க மன்னிங்க, உங்கள்கிட்ட தான் மீட்பும் திரளான மன்னிப்பும் இருக்கிறது என்று சொல்லி இந்த ஆரோகண சங்கீதத்துல நம்ம வாசிக்கிறோம். நம்ம அநேக நேரங்கள்ல நம்முடைய பாவத்தை எல்லாம், நம்ம செஞ்ச அக்கிரமத்தை எல்லாம் ஆண்டவர் நினைத்து பார்த்தான்னு சொல்லி வச்சுக்கோங்க, அது அழிவுதான். அதை வந்து ஆண்டவர் நினைக்கவே அதை நினைச்சு பார்த்தானா நம்ம இன்னைக்கு உயிரோட இருக்க முடியாது. பெர்க்மான்ஸ் பாடுறாரு இல்லையா, என் குற்றங்கள் நீர் மனதில் கொண்டால் நிலை நிற்க முடியாதையா என்று சொல்லி பாடுகிறார். என்ன ஒரு அருமையான ஒரு வரி பாருங்க. நமது குற்றங்கள், நம்ம செஞ்ச பாவத்தை ஆண்டவர் கொஞ்சம் நினைச்சு பார்த்தார் அப்படின்னா நம்ம இந்த உலகத்துல வாழவே முடியாது. எப்பேற்பட்ட பாவங்களை நம்ம செய்திருக்கிறோம், செய்து கொண்டு இருக்கிறோம். இது பாவம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சும் சில பாவங்களை நம்மளால விட முடியல. ஆனா அந்த அக்கிரமங்களை எல்லாம் கர்த்தர் மன்னிக்கிறார் என்று சொல்லிதான் இந்த சங்கீதத்துல நம்ம பார்க்கிறோம். அதைத்தான் பார்க்கிறோம். கர்த்தாவே நீர் அக்கிரமங்களை கவனித்திருப்பீரானால் யார் நிலை நிற்பான் ஆண்டவரே என்று நம்ம பார்க்கிறோம். நம்ம நிலைச்சு நிற்கவே முடியாது. எவ்வளவோ பாவங்களை நம்ம செஞ்சிருக்கிறோம். அந்த பாவங்களை எல்லாம் ஆண்டவர் மன்னித்து இந்த ஆலயத்துல வந்து உட்காரும்படியாய் ஆண்டவர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். அவருடைய பிள்ளையாக நம்மளை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு இருக்கிறார். நம்முடைய பிள்ளைங்க, நம்முடைய சொந்த, நம்முடைய வயிற்றிலிருந்து பிறந்த பிள்ளைங்க ஏதோ ஒரு பாவம் செஞ்சுட்டாங்க அப்படின்னா நம்மளால மன்னிக்க முடியல. ஏன் அப்படின்னா அந்த பாவத்தை செஞ்சுட்டானே அப்படின்னு சொல்லி நம்மளால மன்னிக்க முடியல. ஆனா நம்முடைய பரம தகப்பன், நம்மளை படைத்த ஆண்டவர், நம்ம எவ்வளவோ பாவங்களை செய்கிறோம். நம்முடைய கண்களினால, நம்முடைய காதுகளினால, நம்முடைய செவிகளினால, நம்முடைய வாய்களினால எத்தனையோ பாவங்களை நம்ம செய்கிறோம். ஆனால் அந்த பாவங்களை எல்லாம் ஆண்டவர் மன்னித்திருக்கிறாரா? அதைத்தான் அங்க பார்க்கிறோம். என்னுடைய பாவங்களை நீர் மன்னிக்கிறீர் என்று சொல்லி இங்க பார்க்கிறோம். அதனால கர்த்தருடைய பிள்ளைங்க நம்ம தெரிந்தோ தெரியாமலோ அவருடைய சமூகத்துல நம்ம ஏதோ பாவங்களை செஞ்சுட்டோம் அப்படின்னு சொன்னா அது அப்படியே மழுங்கின ஒரு நிலைமையில நம்ம இருந்துடக்கூடாது. அந்த பாவத்தை முதலாவது நம்ம ஆண்டவரிடத்துல என்ன பண்ணணும், நம்ம அறிக்கையிடணும். ஏன் அப்படின்னா அவர் பாவங்களை மன்னிக்கிற தேவன். நம்முடைய பாவங்களை அவர் நினைவில் வைக்கவே மாட்டாரா. அவர் சிலுவையில நம்முடைய நம்முடைய எல்லா பாவத்தையும் அவர் சுமந்து தீர்த்து விட்டார். அதனால நம்ம செய்யக்கூடியதான பாவங்களை, அது சின்ன பாவமோ பெரிய பாவமோ அல்ல, பாவம் என்கிறது பாவம் தான், விஷம் விஷம்தான். அது கொஞ்சம் குடிச்சாலும் ஆஹ் ம-, மரணம் தான், நிறைய குடிச்சாலும் மரணம் தான். அதனால நம்ம செய்யக்கூடியதான எல்லா பாவங்களுக்கும் ஆண்டவர் மன்னிப்பு தருவார். திரளான மீட்பு அவரிடத்துல உண்டு. அதனால இந்த வசனத்தை கேட்கிறதான அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, அவருடைய சமூகத்துல நீங்க செய்யக்கூடியதான பாவங்கள், ஆண்டவரே என்னால இந்த பாவத்தை விட முடியல ஆண்டவரே, இந்த பாவத்திலிருந்து என்னை விடுதலையாக்கும் என்று சொல்லி அவருடைய சமூகத்துல நம்ம கதறி ஜெபித்தோமானால் ஆண்டவர் நமக்கு நிச்சயமாக அந்த பாவத்திலிருந்து ஒரு விடுதலையை தருவார், ஒரு மன்னிப்பை தருவதாக நம்ம அங்க பார்க்கிறோம். ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்துல வாசிக்கிறோம், பிள்ளைகளே அவருடைய நாமத்து நிமித்தம் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறதுனால் உங்களுக்கு இவைகளை எழுதுகிறேன் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவர் நம்முடைய பாவத்தை மன்னித்து விட்டார். நம்முடைய எல்லா நம்ம செஞ்ச எல்லா அக்கிரமத்தையும் மன்னித்து விட்டார். அதனால ஆண்டவர் பாவத்தை மன்னிக்கிறவர் என்று சொல்லி நம்ம மறுபடியும் மறுபடியுமாக அந்த பாவத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஒரு நாள் செய்யக்கூடிய செய்யக்கூடாது. பாவம் என்பது பாவம் தான். ஆண்டவர் என்னை மன்னிச்சிருவாரு, நான் செய்ய எல்லா அக்கிரமத்தையும் எனக்கு மன்னிச்சிருவாருன்னு சொல்லி அந்த பாவத்தை நம்ம தொடர்ந்து கொண்டே இருக்கக்கூடாது. அதுல இருந்து ஆண்டவரிடத்துல ஆண்டவரே என்னை மன்னிங்க என்று சொல்லி ஜெபிக்கும் போது ஆண்டவர் அந்த பாவத்திலிருந்து நமக்கு ஆண்டவர் விடுதலை தருவார். அடுத்து நம்ம பார்க்கிறோம், எப்பொழுது விடியும் என்று விடியற்காலத்திற்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும் அதிகமாய் என் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திருக்கிறது என்று இந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம். காலை வேளைக்காக எப்படி ஒரு ஜாமக்காரன் காத்திருக்கிறானோ, ஜாமக்காரன் எப்படின்னா யார் அப்படின்னா வாட்ச்மேன். நைட் டியூட்டி பாக்குறவங்களை போய் கேட்டு பாருங்க, அவங்களுக்கு அந்த இரவுகள் எப்பொழுது விடியும் என்று சொல்லி அவங்க என்ன பண்ணுவாங்களா, காத்துட்டு இருப்பாங்களாம். ஒவ்வொரு மணி துளியும் அவங்க ஐயோ இன்னும் போகலையே, இன்னும் சீக்கிரமா விடியலையே விடியலையே என்று சொல்லி அவங்க காத்திருப்பாங்களாம். அதே போல நாமும் கூட ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம என்ன பண்ணணுமா, காத்திருக்கணுமா. அந்த ஆர்வம், மானானது எப்படி நீரோடைகளை வாஞ்சித்து கதறுகிறதோ அதே போல நாமும் ஆண்டவருடைய சமூகத்திற்காக ஆண்டவருடைய காரியத்திற்காக நம்ம என்ன பண்ணணும், காத்திருக்கணுமா, காத்திருந்து செபிக்கணுமா. காத்திருந்து காத்திருந்து நம்ம செபிக்கும் பொழுது அந்த ஆசீர்வாதம் நமக்கு உண்டு. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ரட்சிக்கப்பட்ட புதுசுல அஹ் யாராவது நைட் பிரேயர் கூப்பிட்டா என்ன பண்ணிடுவோம், ஓடிடுவோம். ஏன்னா ஆண்டவர் மேல இருக்கிறதான அந்த வாஞ்சை நமக்குள்ளாக பெருகி கொண்டே இருந்தது. இப்பொழுது அது என்ன அப்படின்னா அப்படியே ஸ்லோவா மாறிடுச்சு, அது இல்லாமலே போய்விட்டது. இப்ப இரவு ஜெபங்கள் அப்படின்னா அது கேள்விக்குறியா இருக்கிறது. நாம என்ன பண்ணணும், இரவு நேரங்களுக்கா இரவு நேரங்கள் எழுந்திருந்து ஜெபிக்கணும். ஒரு ஜாமக்காரன் எப்படி காத்திருக்கிறானோ அதே போல ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருந்து காத்திருந்து நம்ம ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் அந்த ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுப்பார். நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு காத்திருக்கிறோமோ ஆண்டவருடைய சமூகத்துல, மனுஷனுக்காக காத்திருக்காதீங்க. எவன் எனக்கு அவன் அதை கொடுத்துருவான், இதை கொடுத்துருவான், அவன் அந்த நன்மையை செஞ்சிருவான்னு சொல்லிட்டு மனுஷனுக்காக ஒருபோதும் காத்திருக்காதீங்க.
ஆண்டவருடைய பாதத்துல மரியாளை போல நீங்கள் காத்திருங்கள். அவருடைய பாதத்தை விட்டு விலகாமல் காத்திருக்கும் போது ஒரு நல்ல பங்காக ஆண்டவரை நம்ம தெரிந்து கொள்ள முடியும். அவர் நமக்கு நம்ம அவருக்காக காத்திருக்கும் போது நம்ம எத்தனையோ விஷயங்களுக்காக காத்திருப்போம், எத்தனையோ காரியங்கள் நமக்கு நல்லபடியா நடக்கணும்னு சொல்லி காத்திருப்போம். நீங்க அவருடைய பாதத்துல காத்திருக்கும் போது நாம காத்திருக்கக்கூடியதான அநேக காரியங்களை அவர் நமக்கு செய்வார், நமக்கு செய்து முடிப்பார் என்று சொல்லி இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். ஆண்டவருக்காக காத்திருந்து ஜெபிங்க. அவருடைய சமூகத்துல அதிகமா நீங்க ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் அந்த நன்மைகளை கொடுப்பாருங்க. அதைத்தான் பார்க்கிறோம். அவரிடத்துல திரளான மீட்பும் அவரிடத்துல இரக்கங்களும் உண்டு என்று பார்க்கிறோம். அவர் இஸ்ரவேலை அதன் சகல அக்கிரமங்களை நின்றும் அவர் மீட்டுக் கொள்ளுவார். அவர் எல்லா அக்கிரமங்களையும் மன்னித்து நம்மளை மீட்டுக் கொள்ளுகிற ஒரு தேவனாய் காணப்படுகிறார். இனி மீட்கிறது இல்ல, நம்மளை ஏற்கனவே ஆண்டவர் மீட்டு கொண்டார். அதனால மீட்டு கொண்ட ஆண்டவரை மறுபடியும் மறுபடியுமாக நம்ம துக்கப்படுத்துகிற காரியங்கள்ல நம்ம ஒருபோதும் செய்யக்கூடாது. ஏன் அப்படின்னா அவர் நமக்காக ஒரே தரம் தான் பலியிடப்பட்டார். மறுபடி மறுபடியுமாக நாம் அவரை என்ன பண்ணக்கூடாது, சிலுவையில் அறைந்து கொண்டே இருக்கக்கூடாது. நம்ம மறுபடி மறுபடியுமாக பாவம் செய்து கொண்டே இருந்தோமானால் மறுபடி மறுபடியும் நம்ம அவரை சிலுவையில் அறையிறதா அர்த்தம். அதனால அவரிடத்துல திரளான மீட்பு உண்டு, இரக்கங்கள் உண்டு, மன்னிப்பு உண்டு. அதனால இதை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை அவருடைய சமூகத்துல உட்கார்ந்து, ஆண்டவரே நான் செஞ்ச எல்லா பாவத்தையும் மன்னிங்க, என்னுடைய சிந்தனையினால நான் செஞ்ச பாவத்தை மன்னிங்க என்று சொல்லி அவருடைய சமூகத்துல நீங்க ஜெபிக்கும் பொழுது அதைத்தான் இங்க பார்க்கிறோம். ஆண்டவரே என்னுடைய சத்தத்தை நீங்க கேளுங்க ஆண்டவரே, என்னுடைய விண்ணப்பங்கள் உடைய செவிகள், என்னுடைய சத்தத்திற்கு உடைய செவிகள் கவனித்திருப்பதாக என்று பார்க்கிறோம். நீங்க அவருடைய சமூகத்துல ஜெபிக்கும் போது ஆண்டவர் நிச்சயமாக நம்முடைய ஜெபத்தை கேட்டு நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னிப்பார். நம்ம செஞ்ச எல்லா அக்கிரமங்களையும் மன்னித்து அவர் நம்மளை மீட்டுக் கொள்ளுகிற தேவனாய் காணப்படுகிறார். கர்த்தர் இந்த வசனங்களின் மூலமாக உங்கள் ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.